கனிமொழி எம்பி அவர்கள் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. மன்மோகன் சிங் கிட்டேருந்து நீங்கள் பணிவை கற்றுக்கொள்ளுங்கள் என்று பாஜக காரர்களுக்கு கனிமொழி எம்பி அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். ஏன்னா மும்பை தீவிரவாத தாக்குதல் நடந்தப்போ பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்டார். அவரிடம் இருந்து நீங்கள் பணிவை கற்றுக்கொள்ளுங்க. அப்போது பஹல்காம் தாக்குதல் நடந்துச்சே, இதுக்கு யார் பொறுப்பு? பிஜேபி ஆட்சியில் நீங்கள் தானே பொறுப்பு. உங்களுடைய சட்ட ஒழுங்கு சரி இருந்தால் எப்படி நம் நாட்டு உள்ளவர் வந்து இன்னொரு நாட்டினர் வந்து தாக்குதல் நடத்துவாங்க? அப்போ நம்ம பாக்கு பாதுகாப்பு வந்து கேள்விக்குறியாக இருக்குது. அந்த அர்த்தத்தில் வந்து நீங்கள் மன்மோகன் சிங் கிட்டேருந்து பணிவை கற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக கனிமொழி எம்பி அவர்கள் தெரிவிக்கிறார்கள். மேலும் சகோதரர்களே, இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Shahul Hameed Pazhaverkadu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.